செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்று உயிர்ப்பு பெருநாளை கொண்டாடக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் 2019ஆம் ஆண்டில் இடம்பெற்ற சம்பவம் தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். அந்த தாக்குதலை அடிப்படையாக வைத்துத்தான் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக ஆனந்த விஜயபால அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆனால் அதன் பின்னர் நேற்றைய தினம் ஒரு முக்கியமான கருத்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த கருத்தினை பார்க்கின்ற போது சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார் அவர்கள் குறிப்பிடுகின்றார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரி பிள்ளையான் இல்லை, அதில் அவர் பிரதான சூத்திரதாரி அல்ல, அதில் அவர் தொடர்பு பட்டிருக்கலாம், ஆனால் அவர் பிரதானமான சூத்திரதாரி அல்ல, அதன் முக்கிய சூத்திரதாரிகள் மறைந்திருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை மனோஜ் நாணயக்காரர் குறிப்பிடுகின்றார் நேற்றைய தினம். அவர் குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாது அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். பிரதான சூத்திரதாரிக்கு உதவியதாகவே பிள்ளையான் இருக்கின்றார், அல்லது உதவி இருக்கலாம், உதவுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம், சில வேளைகளில் அவர் குற்றவாளிகளோடு தொடர்பு பட்டிருக்கலாம், விரும்பினால் அவர் சாட்சியாக மாறி விரைவில் வெளியில் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக யாரும் கூறவில்லை. கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு ஆரம்பித்து விட்டாலே கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் நீதி கேட்பதற்கு தாமதிப்பதில்லை. இம்முறை கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களை காணவில்லை என்று தேடுகின்ற போதுதான் இன்னும் ஒரு சம்பவம் புலப்பட்டிருந்தது. அருட்தந்தை யூட் கிருஷாந்த் பெர்னாண்டோ அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், கிறிஸ்தவ மக்கள் அனுரகுமார மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களைப் போல் இந்த வருடம் போராட்டங்கள் எதுவும் இடம்பெறாது, போராட்டங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, அனுரகுமார ஒரு நல்ல தீர்வினை தருவார் என்று நம்புகின்றோம் என்று கூறுகின்றார். ஆனால் சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார குறிப்பிடுகின்றார், பிள்ளையான் அவர்கள் பிரதான சூத்திரதாரி அல்ல என்று குறிப்பிடுகின்றார். இது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் உயிர்த்த ஞாயிறு தினத்தில் எல்லோரிடமும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பும் கிறிஸ்தவ மக்கள் தொடர்பில் அதனுடைய தலைமை தாங்கக்கூடிய கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் நிலைப்பாடு வெளிப்படாத சூழ்நிலையில் அருட்தந்தை யூட் கிருஷாந்த் அவர்களுடைய கருத்து இவ்வாறான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, பிள்ளையான் தொடர்பான பல விடயங்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பிள்ளையான் தொடர்பு பட்டாரா தொடர்பு படவில்லையா, அவர் முதலாம் நபரா இரண்டாம் நபரா என்று சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்றாலும் பிள்ளையான் தொடர்பில் மேலதிகமான சில தகவல்களும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரை மேற்கோள் காட்டி வெளியாகி இருக்கின்றது. அதில் ஒரு விடயமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. பிள்ளையான் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். 2 வருடங்களுக்கு முன்னர் ஒரு செவ்வியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்ட விடயம் இதுதான்: ராஜபக்ச குடும்பங்களில் முதலில் எனக்கு தெரிந்தவர் கோட்டபாய ராஜபக்சர் தான். முன்னைய காலத்தில் நடத்தப்பட்ட அதிபர் தேர்தல் ஒன்றின் போதுதான் மத தலைவர்களூடாக Mahinda Rajapaksa மற்றும் ஏனைய ராஜபக்சகளை தெரிந்து கொண்டேன் என்று 2 வருடங்களுக்கு முன்னர் அவர் ஒரு செவ்வியிலே குறிப்பிடுகின்றார். அப்படியாயின் கோட்டபாய ராஜபக்சவை எதற்காக இவர் தெரிவதாக கூறுகின்றார், அல்லது இவருக்கும் அவருக்குமான உறவு நிலை என்ன என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய கேள்வி. அன்றைய காலங்களில் யாரும் கேள்வி எழுப்பவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அன்றைய காலங்களில் அவரை நோக்கி வினாக்களை எழுப்பியிருந்தால் சில வேளை அந்த வினாக்களை அவரை நோக்கி முன்வைத்தவர் இன்று என்ன நடந்திருக்கும் என்று உங்களுக்கே தெரியும். கோட்டபாய ராஜபக்சவை இவர் அணுகுவதற்கு அல்லது முதலில் கோட்டபாய ராஜபக்சவை தெரியும் என்று கூறுவதனுடைய பின்னணிகளை சற்று பின்னோக்கி சென்று பார்க்கின்ற போதுதான் ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற புலனாய்வு கட்டமைப்பு முக்கியத்துவம் வருகின்றது. அந்த கட்டமைப்பை இயக்கியதில் கோட்டபாய ராஜபக்சவினுடைய இயல்பு எல்லோரோடும் சரளமாக பேச மாட்டார். எப்போதும் அவர் ஒரு அமைதியாக இருக்கக்கூடியவர். ஆனாலும் அமைதியாக இருந்தாலும் அவருடைய இலக்குகள் என்பது ஒருபோதுமே குறி தவறியதில்லை. அவர் எதை சாதிக்க நினைக்கின்றாரோ அந்த விடயத்தை நோக்கி அவர் நகர்ந்திருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கின்ற போது பிள்ளையான் அவர்கள் முதல் முதலில் கோட்டபாய ராஜபக்சவை தான் எனக்கு தெரியும், அதன் பின்னர் தான் ஏனைய ராஜபக்சக்களை தெரியும் என்று அவர் குறிப்பிடுவதனுடைய பின்னணி என்னவென்று இங்கு ஆராய வேண்டியிருக்கின்றது. இது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய விடயம். ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பாத்பைண்டர் ஆய்வு நிறுவனம் தொடர்பில் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. குற்றச்சாட்டு முன்வைப்பவர் வேறு யாரும் இல்லை, தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் அசங்க அபய குணசேகர சுட்டிக்காட்டுகின்றார். 2019 காலப்பகுதியில் அவர் கட்டாயமாக அந்த பணியிலிருந்து விலக்கப்பட்டதாகவும் அதற்கு முறையான காரணம் வழங்கப்படவில்லை என்றும் அவர் மிலிந்த முரகொடவிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அன்று பதவி விலக்கப்பட்டதாகவும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அவர் மீண்டும் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அவர் அந்த கடிதத்திலே குறிப்பிட்ட விடயத்திலே இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. சுரேஷ் சலே அவர்கள் இங்கும் முக்கியம் வருகின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், அன்றைய கால பகுதியிலும் இப்போதும் அவர் சிங்கப்பூரில் தான் வசிக்கின்றார். சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ரொஹான் குணரட்ன அவர்கள் இலங்கையை பொறுத்தவரையில் பாதுகாப்பு விவகாரங்களாக இருக்கலாம் அல்லது இராணுவ விவகாரங்களாக இருக்கலாம், பல விடயங்களோடு தொடர்புபடக்கூடியவர். ஆனால் அவர் இந்த விடயங்களுக்குள் தலையிட்டதாகவும் அந்த பாதுகாப்பு துறை சார்ந்த ஒரு ஆய்வு விடயத்திலே மிலிந்த முரகொடவின் இருக்கக்கூடிய அந்த ஆய்வு நிறுவனத்திடம் மன்னிப்பு கோரும்படியாக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டதாகவும் அது சரிவராத போதுதான் தான் அந்த விடயத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த கூறப்பட்டது மட்டுமல்லாமல் அந்த விடயத்தை இவர் முறையாக அணுகவில்லை என்று இவர் மீது குற்றச்சாட்டு வைத்து கட்டாயத்தின் அடிப்படையில் அவர் வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்பப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
ஆனால் மிலிந்த முரகொட அவர்களை நாங்கள் இலேசாக நம்பிவிடுவோம் அல்லது இலேசாக பார்க்கலாம். ஒரு நல்லவர், படித்தவர் என்ற நிலைப்பாடுதான் எம்மவர்கள் மத்தியில் அநேகரிடம் இருக்கின்றது. இவர் ரணில் விக்ரமசிங்கவின் காலத்திலே அவருடைய கட்சியிலே முக்கியம் பெற்றிருந்தார். அதன் பின்னர் அந்த கட்சியிலே முக்கிய நகர்வுகளிலே இவர் முக்கிய நிழலாக இருந்தார். விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையில் பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்ட போது அனைத்து பேச்சுக்களிலும் கலந்து கொண்டார். அவர் மூன்றாவது சுற்று பேச்சின் பின்னர் இதனை அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு செவியிலே பதிவு செய்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மதியுரை அறிஞராக இருந்த அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்றார், மூன்றாவது சுற்று பேச்சின் பின்னர் மிலிந்த மொரகொட அவர்கள் இயல்பாக அங்கு வந்திருந்த கருணாவோடு அதிக தொடர்புகளை பேணியதாகவும் அதிக உரையாடல்கள் அவருக்கும் இவருக்கும் இடையில் இடம்பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது கருணா இருக்கின்றார், விரும்பினால் கருணா இது தொடர்பான பதிலை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அது மட்டுமல்லாது விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணா பிரிந்த பின்னர் அந்த பிரிவை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஆயுத குழுக்களை உருவாக்குவதிலும் அல்லது ஆயுத குழுக்களை தொடர்புபடுத்துவதிலும் மிலிந்த மொரகொடவின் பங்கு அதிக அளவில் இருந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் விடுதலை புலிகள் அரசு பேச்சு கால பகுதியில் மிலிந்த மொரகொட ஒரு முக்கிய கதாபாத்திரத்தை வகித்திருந்தார். அந்த கதாபாத்திரத்தின் அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் பல நகர்வுகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். பல ஆயுத குழுக்களுக்கான வழங்கல் பகுதிகளையும் கோட்டபாய ராஜபக்சவுக்கும் கருணா பிள்ளையான் போன்றவருக்கும் இடையிலான ஒரு முகவராக கூட அவர் இருந்திருக்கிறார் என்கின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவல்களை பார்க்கின்ற போது மிலிந்த மொரகொட, Gotabaya Rajapaksa, சுரேஷ் சாலே, ரொஹான் குணரட்ன போன்றவர்கள் எல்லாம் இப்போது சட்டத்தரணி அவர்கள் குறிப்பிட்டது போன்றுதான் சட்டத்தரணி மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். pillayan முதலாவது சூத்திரதாரி அல்ல, pillayan இதில் கைது செய்திருந்தாலும் அவர் முதலாவது சூத்திரதாரி அல்ல, அவர் மீது நடவடிக்கை எடுப்பதில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார் அவர்கள் குறிப்பிடுகின்றார். அதை குறிப்பிட்டுவிட்டு விரும்பினால் அவர் சாட்சியாக மாறி விரைவில் வெளியிலும் வரலாம் என்கின்றார். ஏன் இந்த அரசானது இப்படியாக என்று பல பேர்கள் உச்சரிக்கப்படுகின்ற போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் தயங்குகிறது என்கின்ற அச்சம் இன்று பலர் மத்தியில் இருக்கின்றது. pillayan மீது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விவகாரங்களில் நடவடிக்கை எடுப்பதில் வலுவான ஆதாரங்கள் இல்லை என்று கூறினாலும் கடத்தல், காணாமலாக்கப்படுதல் அந்த விவகாரங்களில் pillayan மீது பல குற்றச்சாட்டுகள் இன்று அரசின் வசம் இருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ரவீந்திரநாத்தாக இருக்கலாம், அதே போன்று மரியாள் இணை பேராலயத்தில் படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கமாக இருக்கலாம், மட்டக்களப்பிலே ஆங்காங்கே இடம்பெற்ற கொலைகள் குற்றச் செயல்களாக இருக்கலாம், திருகோணமலையில் சிறுமியினுடைய கொலை, மட்டக்களப்பில் இடம்பெற்ற சிறுமியினுடைய கொலை, அத்தனை கொலைக்குமான ஆதாரங்கள் இன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பல முக்கியஸ்தர்கள் இரகசியமான முறையில் அரசு சாட்சியாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒரு தகவல் நேற்று மாலை அளவில் கிடைக்கப்பட்டிருக்கின்றது.
அரசு சாட்சியாக அவர்கள் மாறி இருக்கிறார். அரசு சாட்சியாக மாறுகின்ற போது அவர்கள் மீது தண்டனை குறைவு படுவதுடன் அவர்களை அரசு சாட்சியாக மாற்றி அதற்குரிய நிவாரணிகளை அவர்களுக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இரண்டு தளங்களில் இப்போது வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு தளத்தில் பிள்ளையானுடன் விசாரணை இடம்பெறுகின்றது. பிள்ளையானுடைய விசாரணையின் தீவிரத்தன்மை கண்டு அவரோடு இருந்தவர்கள் அரசு சாட்சியாக மாறுகிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு பயம் இருக்கலாம், பிள்ளையான் அரசு சாட்சியாக மாறி தங்களை முன்னர் அந்த பெயர்களை அடுக்கி விடுவார் என்ற அச்சங்கள் அவர்களிடம் இருக்கலாம். எனவே இந்த நடவடிக்கை என்பது இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. கோட்டாபாய ராஜபக்சவை முன்னர் அறிந்தேன் என்று கூறிய பிள்ளையான் அவர்கள் எப்படி அறிந்தார் என்று கூற வேண்டும். மிலிந்த மொரகொட அவர்கள் எதற்காக இந்த தொடர்புகளை பேணினார் என்று தெளிவுபடுத்த வேண்டும். சுரேஷ் அலையை இயக்கியது ரொஹான் குணரட்ன சிங்கப்பூரிலிருந்து கூறப்படுகின்றது. அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இப்போது வெளிப்படையாக வருகின்ற செய்தி பிள்ளையான் விசாரிக்கப்படுகின்றார், பிள்ளையான் விசாரிக்கப்படுகிறார். இவ்வாறான பெயர்கள் தொடர்ச்சியாக அடுக்கப்படுகின்றது. இதையினை ஏன் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இன்று வரையும் கையில் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்படியாயின் புலனாய்வுத்துறையின் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்ற போது அவர்களை விசாரணை செய்வதில் இந்த அரசு தடுமாறுகிறது. ரணிலை இலேசாக விசாரிக்கலாம், அல்லது ஏனையவர்களை விசாரிப்பதாக இருந்தாலும் கூட இலேசாக விசாரிக்கலாம். ஆனால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு, இராணுவ பிரிவுகளை விசாரிப்பதில் இந்த அரசும் கூட அச்சம் கொள்கிறது. என்று சொன்னால் இவர்கள் புதியவர்கள், அவர்கள் நீண்ட நாட்களாக அந்த கட்டமைப்போடு பயணித்தவர்களாக இருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை காணவில்லை என்று தேடினோம், எங்கு இவருடைய கருத்து மட்டும் இன்னும் பதிவு செய்யவில்லை என்று அவரும் தன்னுடைய பகுதியை இப்போது நிரப்பிவிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் ISIS இயக்கம் என்கின்ற கருத்தை அவர் இப்போது பதிவு செய்திருக்கின்றார். மைத்திரிபால சிறிசேன அவர்கள் தான் கூறினார், எனக்கு இந்திய புலனாய்வு கட்டமைப்புகளால் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டார். ஏன் எல்லோரும் குறிப்பிடுகின்றார்கள் தொடர்ச்சியாக? இப்போது பார்த்தீர்கள் என்றால் தென்னிலங்கையிலே ஒரு பெரும் சூறாவளி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். விசாரணை என்ன இடம்பெறப் போகின்றது என்று தெரியாது. இன்னும் இருப்பது வெறும் 24 மணித்தியாலங்கள்லாம் இருக்கின்றது. கோட்டபாய ராஜபக்சவை எப்படியாக ஜனாதிபதி ஆக்குவதில் தென்னிலங்கை அதிதீவிரம் காட்டியதோ அதற்கு இணையாக அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக்குவதில் தென்னிலங்கை அதிதீவிரம் காட்டியது. கோட்டபாய ராஜபக்ச மீது எப்படி கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் நம்பிக்கை வைத்தாரோ உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தி நீதி விசாரணை மேற்கொள்வார் என்று, அதற்கு இணையாக இப்போது அனுரகுமார மீதும் கருதினால் அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார். இன்னும் 24 மணித்தியாலங்களில் இந்த அறிக்கை வெளியாக இருக்கின்றது. அறிக்கையில் என்ன விடயத்தை குறிப்பிடப்பட போகின்றார்? ஆனால் சுரேஷ் சாலை அவர்கள் விமான நிலையத்திலிருந்து வெளிச்செல்லாத வகையில் நீதிமன்ற தடை உத்தரவு இருக்கின்றது. எது எப்படி இடம்பெறப் போகின்றது? யார் மீது இந்த சட்டம் பாயப் போகின்றது? அல்லது சட்டத்துக்குட்பட்டு இப்போது 24ஆம் தேதியின் பின்னர் தான் முழுமையான செயற்பாடுகள் விஸ்தரிக்கப்பட போகின்றனவா என்கின்ற சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள் இன்றைய நாளில் அவர்களுடைய உயிர்ப்பு பெருநாளை கொண்டாடுகின்ற போது அவர்களுக்கு 6 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற அந்த காயம் இன்னும் மாறாமல் அதற்கான நிவாரணிகளுக்காக அலைகின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை தொடர்கின்ற போது என்ன இடம்பெறப் போகின்றது, எப்படி இடம்பெறப் போகின்றது, நாளைய தினம் அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்தியை கூறப்போகின்றார், எப்படி கூறப்போகின்றார், அதில் யார் குற்றவாளியாக இருக்க போகின்றார்கள், அல்லது சுரேஷ் சாலே, அதே மகேஷ் சேனநாயக்க, பல இராணுவ அதிகாரிகளுடைய பெயர்கள் உச்சரிக்கப்படுகின்றன அல்லது அவர்களுடைய பெயர்களை அடையாளப்படுத்த போகின்றாரா? அது மட்டுமல்லாது இந்த தாக்குதல் தொடர்பில் அதிஉச்ச தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சேட்டலைட் சிஸ்டத்தோடு தான் இந்த தொழில்நுட்ப வசதிகளை இந்த தொலைத்தொடர்பு பேணப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படி அந்த தொழில்நுட்பம் பேணப்படுவதாக இருந்தால் அதில் அந்நிய நாடொன்றின் தலையீடு இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இப்போது அந்நிய நாடொன்றின் தலையீடு இருக்கலாம் என்று கூறப்படுகின்ற போதும் பாத்ஃபைண்டர் நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய மிலிந்த மொரகொட அவர்கள் இப்போது இந்தியாவினுடைய இலங்கைக்கான இந்திய தூதுவராக இருக்கின்றார். அவர் Gotabaya Rajapaksa காலத்தில் நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் ரணிலின் காலத்திலும் அவர் நீடிக்கப்பட்டார். இப்போது அனுரோ நியமித்திருக்கின்றார். ரணிலின் காலத்திலே அமைச்சரவைக்கு இணையான அல்லது அதற்கு மேலான அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அமைச்சரவை பத்திரம் கூட அவருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்படியாக தொடர்கிறது. எல்லா குற்றச்சாட்டுகளோடு தொடர்பட்டவர்கள் என்று பெயர் உச்சரிக்கப்படுகின்றவர்கள் அனைவரும் பதவிகளோடும் பொறுப்புகளோடும் தொடர்கிறார்கள். இதன் உண்மையான சூத்திரதாரிகள் யார், இதனை எப்படி இந்த அரசு வெளிப்படுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரே ஒரு நாள் இருக்கின்றது. அந்த ஒரு நாளில் என்ன மாற்றங்கள் இடம்பெறப் போகின்றது, கோட்டபாய பிள்ளையான் தொடர்பு என்னவென்று வெளிப்படுத்தப் போகின்றார்களா, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பட்டியலை வெளியிடப் போகின்றார்களா, ஒரு நாளில் அறிந்து கொள்வோம். இன்று இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.